Raman, ஆளுநர் உடைய செயல்பாடுகள் தான் எங்களை புறக்கணிக்க வைக்குது அப்படின்னு சில சில செயல்பாடுகளை உதாரணமா முன்வைக்கிறாங்க. அவர்கள் வைக்கக்கூடிய அந்த வாதத்தை எப்படி பார்க்குறீங்க? ஆளுநர் இன்னும் அரசியல் கட்சிகளோட ஒரு நட்போட இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும் அதற்குள் அடக்கம் தானே?
இல்லை, ஆளுநரின் இந்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது திமுக கூட்டணிக்கு இது ஒன்றும் புதுசு இல்லையே. இன்றைக்கி அவங்க நான் பண்ண புதுசாக ஒன்றும் பண்ணலையே. திமுக கூட்டணி எப்போ ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து அவங்க வந்து தொடர்ந்து அதை புறக்கணிக்கிறாங்க, புறக்கணித்தானே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
இடையில் முதலமைச்சரே ஒரு தேநீர் விருந்துல கலந்து கொண்டார், அதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும்.
இல்லை, கலந்துக்கிட்டாருங்க. அதாவது இப்படி புறக்கணிக்கக்கூடியவங்க ராஜ்பவனில் பதவியேற்பு அளவுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. சட்டமன்றத்தில் அதுக்கு விசேஷமாக தீர்மானம் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
என்ன சார் பேச்சு?
இல்லைங்க, புறக்கணிப்புன்னு அர்த்தம் ஏங்க, ஆங்கிலேயர்கள் சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு கௌரவமான ஆளுநர் கொடுக்குறாங்க.
அவர்களிடம் இதே கேள்வியை நம்ம பலமுறை வைக்கிறோம்.
ஒரு கௌரவமான தன்மைக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் தேசப்பற்றும் தேசபக்தியும் கொண்ட அந்த நாட்டை
இல்ல இல்ல, நான் தரேன், நேரா தரேன். அவர் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இல்ல இல்ல, நம்ம அப்படியே நான் ஸ்டாப்பா தேசபக்திக்கு போவேணாம், கொஞ்சம் கொஞ்சமா போவோம்.
இல்லை, அது எடுக்கலாம் உங்களுக்கு தூக்கம் வராது.
ஃபர்ஸ்ட் இல்ல இல்ல, வரேன் நான், நீங்க சொன்னீங்க இல்லையா?
இல்லை, அது திராவிட கட்சிகளுக்கு தேசபக்தி என்பது கேள்விக்குறிதானே.
இல்ல இல்ல இல்ல, நான் வரேன், அந்த புள்ளிக்கு வரேன்.
பாஜகவுக்கு தேசபக்தி இருந்துச்சுன்னா
கம்யூனிஸ்டுக்கு அதை விட மோசம் தானே.
இல்ல அந்த புள்ளிக்கு வரேன், நான் அந்த புள்ளிக்கு வரேன்,
கம்யூனிஸ்டுகள்
வெள்ளைக்காரர்களுக்கு வெஞ்சாமரை
அந்த புள்ளிக்கு வரேன், நான்
இந்த நாட்டை
வீசியது
அந்த புள்ளிக்கு வரேன்,
யாரு
RSS.
வரேன் வரேன் வரேன். அப்ப
சுதந்திரமே வேண்டாம் சொல்றது
சுட்டு கூட
பேசுவோம் பேசுவோம்.
பெரியாருங்க. ஏங்க,
காட்டாதவர்கள் நீங்கள்.
லெனின் லெனின்
சுதந்திரமே
சுதந்திரத்தை
லெனின்
சுதந்திரமே வேண்டாம்,
கொண்டாடுறது ஐயோ பாவம்,
லெனின் லெனின் ஒரு நிமிடம்,
சுதந்திரமே சுதந்திரமே
சுதந்திரத்துக்கு வந்த கேடு,
லெனின் ஒரு நிமிடம்.
வேண்டாம் என்று சொல்றது
அவர் இல்ல
சுதந்திரத்துக்கு வந்த கேடு.
பெரியார் தான்.
இல்ல, ராமன் ராமன் ராமன், நீங்க கண்டினியூஸா பேசாதீங்க.
RSS என்ன சொல்லியிருக்காரு?
இல்ல லெனின், நீங்க இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
உங்க சக் சங் சலக்கு வெள்ளைக்காரர் தான் ஆளணும்னு சொல்லியிருக்காரு.
லெனின் இருங்க, நம்ம நம்ம இல்ல இல்ல இல்ல, டீவியேட் ஆகி இல்ல இல்ல லெனின் லெனின்
அதே அரசு நமஸ்தே சா வஸ்திலே மாத்ருபூமின்னு சொல்லியிருக்குதுங்க.
மாத்ருபூமி சொன்னீங்க, ஆனா மாத்ருபூமி பிரிட்டிஷ்
நீங்க டீவியேட் ஆகி அங்கிட்டு போக வேணாம். இல்ல இல்ல,
அப்படிலாம் கிடையாதுங்க.
மாத்ருபூமியை சொன்னீங்க, அதான் உண்மை.
ராமன் ராமன் லெனின் ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
பிரிட்டிஷ்காரங்களுக்கு
நம்ம டீவியேட் ஆகி வெளியில போக வேணாம். இங்க இருந்து பொறுமையா ஒண்ணு ஒண்ணா பேசுவோம்.
இல்லை, அப்படி கிடையாதுங்க.
இல்ல நீங்க சொன்னீங்க, இல்ல நீங்க முதல்ல ஒண்ணு சொன்னீங்க, அதை முதல்ல நான் சரி பண்ணணுங்கிறக்காக தான் இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கேன்.
நாங்கள் பேசும்போது அவங்களுக்கு பிடிக்காது. இல்லை
நீங்க பதவி ஏற்ப புறக்கணிச்சுட்டு போக வேண்டியது தானே. அவங்க ஆளுநரே வேண்டாம் என்று சொன்னாலும் இதே கேள்வியை ஒவ்வொரு ஆளுநர் வேண்டாங்கிறீங்க, ஆனால் ஆளுநர்கிட்ட தான் போய் முறையிடுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அரசியலமைப்பு சட்டம் அதை வழங்குகிறது, அதற்கான மரியாதையை நாங்கள் கொடுக்கிறோங்கிறது தானே அவங்கள்ட்ட இப்ப கேட்டப்போ அதை தானே பதிலா சொன்னாங்க. அப்ப என்ன நீங்க புறக்கணிச்சுட்டு போக வேண்டியது தானே, பதவியேற்புக்கு ஏன் போறீங்கிறது என்ன வாதம்?
இல்லைங்க, ஒரு விஷயம் இல்லைங்க. சுதந்திரங்கிறதுலேருந்து ஆளுநர்கள் ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அந்த மரியாதை ஏன் திமுக கூட்டணி புறக்கணிக்கிறாங்கன்னா, இது ஒரு அரசியல். இது இப்படி இந்தி எதிர்க்க வேண்டும், தேநீரை எதிர்க்க வேண்டும் என்பது அரசியல். இப்போ அண்ணன் செந்தில் சொன்னார், கமலாலயம் போல தான் ஆளுநர் மாளிகையும் இருக்குதுன்னு சொல்கிறாருங்க. இப்போ ஆளுநர் மாளிகை கமலாலயம் போல் ஆகிவிட்டது என்று நீங்கள் சொல்கிறீங்களே, நாங்கள் சொல்கிறோம் திமுக இதை பார்த்து அறிவாலயமும் சட்டப்பேரவையும் ஒன்றாக நீங்கள் இருக்கு, நாங்கள் இருந்த ஏற்றுக்கிடுவீங்களா சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு சொன்னால், அதாவது பிஜேபி என்பது இவர்களுக்கு வந்து அது வந்து ஆளுநருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சரி, செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி என்ன சொல்கிறாரு, ஆளுநரின் பதவி காலம் முடிந்து விட்டன, ஆகவே இதற்கு மேலே அவர் வந்து ஓடியில் போயிட்டுருக்கிறாரு, இது எப்படி அரசியல் சாசனம் எதிரானதுன்னு சொல்கிறாங்க. சத்தியமூர்த்தி பவனில் கல்லெடுத்து இருந்தவர்களை அதே சத்தியமூர்த்தி பவன் அழைத்து வாருங்கள், காங்கிரஸ் தலைவராக நீங்கள் இருக்கலாம் என்று சொல்லவில்லை.
அதாவது ஒரு கட்சி அவங்க இப்ப லெனின் ஆரம்பிக்கும் போது சொன்னாரு, நீங்க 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 பண்ற கம்பாரிசன் வந்து இல்ல ராமன், நீங்க பண்ற கம்பாரிசனை நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஆளுநரை மாற்றுவதும் மாற்றாததும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவதும் குடியரசுத் தலைவரின் தான் உள்ளது. அதை பற்றி பேசுறது எந்த கட்சிக்கும் தகுதி இல்லை.
சத்தியமூர்த்தி பவன்ல பிரச்சனைக்கும் ராஜ்பவன் பிரச்சனை எப்படிங்க ஒப்பிடுறீங்க?
சொன்னது யார்?
நீங்க ஆளுநரை வந்து ஆளுநரை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு ஆளுநருக்காக ஆளுநர் ஆதரவு நிலைப்பாடை எடுத்து ஆளுநர் பொறுப்புக்கான அரசியலமைப்பு அங்கீகாரத்தையே காலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமாங்க, சொன்னது யார்? சத்தியமூர்த்தி கவனுடைய கட்சி தலைவர் தான் சொன்னது. ஆளுநர் அரசியல் சாசனத்தை மீறி இருக்கின்றார். அது செய்வது ஏங்க, அதாவது அவர் தேவையா தேவையில்லை என்பது குடியரசுத் தலைவர் தீர்மானிக்க வேண்டும். அது வந்து இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அதை முறைப்படி சொல்லணுங்கிறது ஒரு கேள்வியா எழுப்புறது சரியா தவறா?
ஏங்க ஒரு விஷயம், அதாவது பிரச்சனை என்னவென்றால் அதாவது திமுக அப்படிலாம் கிடையாதுங்க.
ஏங்க, ஒரு எக்ஸ்பைரி ஆன ஒன்றை ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இல்லை முடிக்கணும், அதுதாங்க அரசமைப்பு சட்டம்.
திமுகவில் உள்ள ஏங்க சார், கம்யூனிஸ்ட் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் ரெண்டு ராகு கேதுவானவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள், அவர் சொல்லதான் செய்வார்கள்.
நீங்க அங்கெல்லாம் போய் வம்புக்கு நீங்க வழக்கு இழுக்காதீங்க.
வம்புக்கு வரல இல்லைங்க.
நீங்க வம்பெல்லாம் இப்ப இழுக்க வேண்டாம்.
அதாவது நீங்க இல்லைங்க, அதாவது திமுக கம்யூனிஸ்ட்காரர்களுக்கு அதாவது இந்த திட்டம் எப்படி என்றால் திமுகவுடைய அது அசைன்மெண்ட் என்ன, கூட்டணி கட்சி நீங்கள் ஃபர்ஸ்ட் அறிக்கை கொடுங்க, என்ன மூவ்மெண்ட் வருதுன்னு பார்த்து அப்புறம் நாங்கள் அடுத்த கட்ட அறிக்கை கொடுப்போம்.
நீங்க நேரா இங்க வந்துருங்க. ஏன் அவங்க சொல்ல மாட்டாங்களா?
அதுதாங்க அரசியல்.
இல்லை எங்களுக்கு சுய புத்தி கிடையாது. இல்லை
இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க, அதுதாங்க
ஏன் அவங்க
இவங்கள மாதிரியே நினச்சிக்கிட்டாங்க
அரசியல்.
அவங்க கூட்டணி கட்சிகள் அவங்க
எல்லாம்.
இல்லை இல்லை,
சொல்றாங்க.
இல்லை இவங்கள மாதிரியே நினச்சிக்கிட்டாங்க.
திமுகவுடைய தூண்டுதல் பேர்ல இந்த மாதிரி நீங்க அறிக்கை கொடுங்க, எப்படி வருதுன்னு பார்ப்போம்
சரி,
கேரளாவில் ஆளுநர் யாருக்கு பிரச்சனை?
என்று நிலைப்பாடு இருக்கிறாங்க.
அல்ல அதாவது பத்திரிகை
இடதுசாரி அரசுக்கு தானே. இப்போ என்ன திமுக கேட்டு தான் நாங்கள் அங்கே இருக்கிறோமா? இல்லை திமுக கேட்டு தான் எங்களுடைய
இல்ல
ஏங்க
சட்ட முன்முடிவெல்லாம் அங்கே
இல்ல
அப்பெல்லாம் கேரளா அரசியல் வேற, அங்க
வைக்கிறோமா?
இருங்க இருங்க இருங்க.
நீங்க எதிர்க்கிறீங்க?
இல்ல
என்ன நீங்க
இதே கம்யூனிஸ்ட்
பத்திரிகையாளர்கள்
என்ன பேசுறீங்க?
காங்கிரஸ் ஏங்க இதே ஏங்க அது ஏங்க அவங்க ஒழுங்கா இருக்கிறாங்க, நீங்க அப்படியா?
ஏன் பிஜேபி ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள்ல வரல இந்த பிரச்சனை? அதுக்கு பதில சொல்லுங்க. இல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க.
இருங்க இருங்க, லெனின்
எதுல ஒழுங்கு, எதுல
நீங்க
லெனின் இருங்க, அவர் பேசுறட்டும்.
ஒழுங்கு, எதுல ஒழுங்கு,
பிஜேபி திட்டம் தாங்க, நீங்க
லெனின் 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 இருங்க, அவர்
எதுல ஒழுங்கு?
பாஜக திட்டம் தாங்க நீங்க விற்க
பேசுறட்டும்.
என்ன பேசுறீங்க?
முடியும்.
இல்ல ராமன் ராமு ராமன் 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 ஒரே ஒரு நிமிடம் இங்க பேசுங்க.
கேரளாவில் நீங்க கீரிம்பாம்பு இருக்கிறீங்களா? ஏன் நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க காங்கிரஸ் எதிர்க்கிறீங்க? இங்க மட்டும் கொஞ்சம் குழாவுறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுடைய ரெட்டை வேடம், உங்களுடைய ரெட்டை நாக்கு தான் இதுக்கு அர்த்தங்க.
ராமன் நீங்க அப்புறம் போய் அவர்கிட்ட தனியா ரெண்டு பேரும் பேசிக்கோங்க. இப்ப இங்க பஞ்சாயத்துக்கு வாங்க, அந்த பஞ்சாயத்தை அப்புறம் பேசுங்க.
அப்படி கிடையாதுங்க. அவர் சொல்றதுக்காக சொல்றேன். அப்ப அவர் மட்டும் பேசலாம், எங்களை நீங்க பேசுங்க அனுமதி கேட்டா என்ன அர்த்தம்
8:10க்கு மேல
திருப்புற
சொல்லுங்க வந்து.
பேசுங்க நீங்க, நான் ஒன்னும் சொல்லல.
பக்கமெல்லாம் நாக்கு, நாக்கை
இப்ப நம்ம இங்க வந்துருவோம்.
அப்படிலாம் கிடையாதுங்க, அப்படிலாம் கிடையாதுங்க,
கழுவிட்டு பேசுங்க.
இல்ல இல்ல ராமன், ரொம்ப சிம்பிளான கேள்வி.
அப்படிலாம் கிடையாதுங்க.
அதாவது ஒருவருடைய அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஒரு அரசு அலுவலர் வந்து பதவி நீட்டிப்பு அப்படிங்கன்னா அவருக்கு பதவி நீட்டிப்பு அதிகாரப்பூர்வமா வழங்கலைன்னா அவர் ராஜினாமா பண்ணணும் அப்படின்றத சொன்னார். இன்னொன்று இல்லை அப்படின்னா அதற்கு மேல அவருக்கு பண்றது எல்லாமே பெனால்ட்டியா தான் பார்க்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறார்.
எத்தனையோ கேஸ் இருக்கு.
இப்ப இந்த இடத்துல நான் ஆளுநருக்கு வந்து அண்ணா சொல்லவே இல்லை. அவர் என்ன முடிவெடுக்கிறதுன்னு அவருக்கு சொல்லணும். அதை சொல்லாம இருக்கிறது யாருடைய தவறு? அந்த சொல்ல வேண்டிய இடத்தில் இதை ஒண்ணு அரசுக்கும் இது சிக்கல், நடைமுறை சிக்கல், ஆளுநருக்கும் நடைமுறை சிக்கல். ஏன் அதுல வந்து இவ்வளவு சுணக்கம் காமிக்கணும்? அதுக்கு யார் அப்ப நம்ம குறை சொல்றது? மத்திய அரசு ஏன் அதை செய்யலைன்னு ஒரு கேள்வி கேட்கணும்ல
இது வந்து தீர்மானிக்கிறது குடியரசுத் தலைவர் தான். காரணம் என்றால் விரைவில் அவர் தேசிய அளவில் ஒரு பொறுப்பு அவருக்கு வரப்போகின்றது. அந்த பொறுப்பு வந்த பிறகு தமிழகத்தில் புதிய ஆளுநர் வருகின்றார்.
சார்? நீங்க பேசுறது ஆருடம், நான் கேட்கறது அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள நின்னு நான் கேட்கிறேன்
அப்படிலாம் கிடையாதுங்க, நிலைப்பாடுங்க. இதான உண்மையை வந்து அவர் இதை விட பெரிய பதில் செல்கின்றார். 2006 சட்டமன்ற
இப்போ ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்லுங்க.
சார்.
அது வந்து நீங்க
நீட்டிக்காம
அவர் என்ன பதவிக்கு
தீரங்க, அது சிலர்
எப்படி வச்சுக்கிறது? ஏன் எங்க காசுல,
இருக்கிறாருங்கிறது இல்ல சார்.
அது ஏங்க நீங்க மட்டும் சரி சரி.
எங்க வரி பணத்தில் எப்படிங்க அந்த ஆலயத்தில் இருக்க முடியும்? அந்த
ராமன், நம்ம டீ கடை
இப்ப தமிழ்நாடு அரசு எத்தனையோ வாரிய சேர்மன்
ஆளுநர் பங்களால.
பெஞ்சில் உட்காந்து பேசலாம் ராமன்.
எக்ஸ்டென்ஷன் பண்றீங்க, தமிழக அரசு எத்தனை வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்றீங்க?
அதை இல்ல, நம்ம டீ கடை பெஞ்சில் உட்காந்து அவருக்கு இந்த பெரிய பொறுப்பு வருதுன்னு பேசலாம், வாட்ஸ்அப் குரூப்ல பேசலாம், சோசியல் மீடியாவில் பேசலாம். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இவருடைய பதவியை நீட்டிப்பு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அரசுக்கும் இந்த மாநில மக்களுக்கும் அறிவிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
நண்பருக்கு எளிமையா ஒன்று சொல்லிடுறேன்.
அதிகாரப்பூர்வமான அறிக்கை குடியரசுத் தலைவர் தான் அறிக்கை கொடுக்கணும்.
இல்லை, ஒன்னே ஒன்று உங்களுக்கு எளிமையா சொல்லிடுறேன், உள்வாங்கி பேசுங்க. இல்லை, இப்போ உள்ளாட்சி நிர்வாகங்கள் சில நேரங்களில் கலைக்கப்பட்டுரும்.
அதுக்கு வந்து
ஆனால் அந்த அதிகாரத்தை டெலிகேட் பண்ணி அந்த அதிகாரிகளுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. உள்ளாட்சி நிர்வாக வேலைகள் வந்து முடங்கிடக்கூடாது. அந்த மாதிரி ஆளுநருடைய பதவிக்காலம் ஸ்டிப்புலேட்டட் டைம் முடிஞ்சு போச்சு. ஒன்று நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும், அல்லது அந்த அதிகாரத்தை நீட்டிப்பதற்கான அறிவிப்புகளை கொடுத்துருக்கணும். எதுவுமே பண்ணாமல் அவர் இருக்கிறத வரலையும் ராஜா மாதிரி இருக்கிறதுக்கு இது ஒன்றும் உங்களுக்கு உங்களுடைய பரம்பரை சொத்தல்ல இது. ஆமாங்க, இது ஒன்றும் உங்கள் பரம்பரை சொத்தல்ல.
சார் இதுக்கு நாங்கள் 1000 பேர் சொல்லுவாங்க, இதுக்கு நாங்கள் 1000 பேர் சொல்லுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லுங்க, அவரை பேசிவிட்டே இருப்பீங்க,
சொல்லுங்க, ஆயிரம் ஒன்னே ஒன்று சொல்லுங்க. அதுக்கு
சரி
நேரத்தை
அப்படி அதுக்கு
சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்ன முன்னுதாரணம் இருக்கு சொல்லுங்க.
சரி, அவர் சொல்லிரட்டும், இது
முன்னுதாரணம் இருக்கு சொல்லுங்க.
ஏங்க, ஆளுநரை இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாது என்பது குடியரசுத் தலைவரும் தீர்மானிக்க வேண்டும்.
அவருக்கான நேரம். இருங்க லெனின்.
குடியரசுத் தலைவருடைய நிலைப்பாடு. இதுக்கு அரசியல் கட்சி நீங்கள் வந்து பேசணும், நடவடிக்கை எடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் ஒன்றும் வந்து மத்தியில் ஆளுங்கட்சியோட நிலைப்பாடு மத்திய அரசு தீர்மானிக்கும், குடியரசுத் தலைவர் தீர்மானிப்பாங்க. வந்து
முடிஞ்சு போனதுக்கு
சார்
அப்படிலாம் கிடையாதுங்க, வந்து
நாங்க கேட்கிறோம்.
ராமன் சார், நான் என்னுடைய கேள்வி குடியரசு தலைவரும் குடியரசு தலைவருடைய மாளிகையும் அதை வந்து தீர்மானிக்கலாம்.
அப்படிலாம் கிடையாது.
அதில் உள்துறை அமைச்சகத்துடைய நேரடி கட்டுப்பாட்டில் அதை வந்து செய்வாங்க.
இருக்கு.
அதெல்லாம் ஓகே, என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அதை முறைப்படி முறையான காலத்தில் செய்ய வேண்டியது கட்டாயம் அல்லவா? அது அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது தானே நான் கேட்கிறேன்.
இல்லை, உண்மைதான். ஆனால் விரைவில் அதுக்கான ஆணை அவர்கள் குடியரசுத் தலைவர் வந்து பிறப்பிப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தை தேநீர் புறக்கணிப்பு என்பது இதுக்கும் கம்யூனிசம் கிடையாது. தேநீர் புறக்கணிப்பு என்பது இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
அதை தான் காரணமா காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் அவருடைய எக்ஸ் தளத்துல சொல்லி இருக்கிறாரு.
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. தேநீர் புறக்கணிப்பு என்ன அப்படின்னா 2001 திமுக ஆட்சியிலேருந்து வந்ததுலேருந்து போனாங்களா? அந்த கூட்டணி யாராவது போனாங்களா? யாரும் போவே இல்லையே. அப்படிங்கும்போது எப்படி இதை மட்டும் புறக்கணிக்கிறாங்க?
அதான் எல்லா காரணங்களையும் தானே அவங்க சொல்றாங்க.
காரணம் என்பது அவர் ஏதாவது சப்ப கட்டு கட்டணுங்க. காரணம் அதல்ல, இது ஒரு அரசியல் ஆக்க வேண்டும். இப்படி ஒரு காரணத்தை மேற்கொண்டு மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள்
சரி, இது அரசியலாக்கி இதனால என்ன பலன்?
தேர்தல் வருகின்ற 2026 தேர்தலில் அவங்களுக்கு ஆதாயம் தேடலாம்ல. அதனால வந்து அப்போ நீங்கள் தானே சொன்னீங்க, ஏங்க நீங்கள் தானே சொன்னீங்க, செந்தில் அண்ணன் சொல்லலையா, லெனின் சார் சொல்லலையா, ஆளுநர் அரசியல் செய்கிறார், ஆளுநர் பாஜகவில் வர்றார்,
ஆளுநர் ஏதாவது அரசியல் கட்சி நடத்துகிறாரா? அவருக்கு எதிராக அரசியல் பண்றோன்னு
சரி, எங்களுக்கு ஆதாயம், உங்களுக்கு பாதகம் வரும்ல, நீங்களாவது அதை திருத்தலாம்ல, உங்களுக்கு பாதகம் தானே
ஆளுநர் தாமரையில் ஐக்கியமாகி விட்டார்னு சொல்றீங்களே, சொல்லுங்க. நீங்கள் தானே சொல்றீங்க,
ஒரு நிமிஷம் இருங்க,
அப்போ.
நீங்கள் தானே சொல்றீங்க ஆளுநர்.
அவர் சொல்லட்டும் இருங்க.
ஏங்க ஆளுநர், ஏங்க அவங்களுக்கு எப்பவுமே பேச விட மாட்டாங்க. ஆளுநர் சொன்னாலும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறுல இந்த ஆளுநர் மட்டும்தான் தமிழகத்தினுடைய தேச வரலாறு பற்றி, நாட்டு வரலாறு பற்றி, தேசத்துக்காக பாடுபட்ட தலைவர்களை பற்றி அக்கு வேறு அனைவரும் எல்லாட்டையும் சொல்லிடுறாருங்க.
இல்ல, நான் தான் கேட்கிறேன்,
எந்த ஆளுநரும் அப்படி பண்ணாங்களா சொல்லுங்க.
அடாடாடாடா.
இவருக்கு மட்டும் ஏன் வந்து நீங்க வந்து தேசத்தை பற்றி பாதுகாத்தவர்னா நம்ம யாருக்குமே இல்லையா? இதற்கு முன்னோர்கள் இல்லையா? இதற்காக தேசத்திற்காக தியாகம் செய்தவர்களாம் இல்லையா? இவருக்கு மட்டும் ஏன் நீங்க இந்த ஸ்டாம்பை கொடுக்குறீங்க?
ஆளுநர் செய்யக்கூடிய எந்த நிகழ்ச்சியை போனாலும் அந்த ஊருடைய மண்ணின் நிலைப்பாடு, அந்த ஊருடைய தலைவர்கள் தியாகத்தலுடைய வரலாறை பற்றி இதுவரை எந்த ஆளுநராக சொல்லியிருக்காங்களா? அல்லது ஆளுங்கட்சி திமுக அரசு அதை சொல்லியிருக்குதா?
திருவள்ளுவருக்கு என்ன உடை உடுத்த வேண்டும்னு தமிழ்நாடு அரசு ஒரு நிறத்தை முடிவு பண்ணி இருக்கிறது.
திருவள்ளுவர் காவிநாயகன், திருவள்ளுவர் காவி நாயகன், அவர் காவிக்கு
அவர் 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 வந்து இன்னொன்னு
கபட சன்னியாசிகளை இடிந்துரை செய்தவர்.
சொந்தக்காரர் அப்படிலாம் கிடையாதுங்க. திருவள்ளுவர் காவி நாயகனுங்க.
இந்த பாருங்க, புலிதோல் போர்த்திய
அவரோட வரலாறை எங்காவது நான்
தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக
பசுக்களை பற்றி பாடியவர், பசுந்தோல்
திருவள்ளுவர் எங்க நாத்திக கட்சி
வெளியிட்டிருக்கிறார்.
போர்த்திய புலிகளை பற்றி.
இருக்காரா?
ராமன் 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 நீங்க வந்து எப்படி ராமன் நீங்க உங்க வீட்டுல என்ன படம் வேணாலும் வச்சுக்கலாம்.
எல்லாம் ஆத்திக சிந்தனை கொண்டிருக்கின்றார். அதே திருவள்ளுவருக்கு கலைஞர் தானே கும்பாபிஷேகம் நடத்திருக்காரு சொல்லுங்க மயிலாப்பூர்ல.
ராமன் நீங்க உங்க வீட்டுல என்ன கலர்ல வேணாலும் நீங்க திருவள்ளுவரை வச்சுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. அதாவது ராஜ்பவன்ல ஆளுநர் மாளிகையில தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக ஒரு படத்தை வெளியிட்டிருக்குல்ல, அந்த படத்துடைய அங்கீகாரம் தானே அரசு அலுவலகங்கள்ல இருக்கணும்.
அரசமைப்பு
1967 அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது வள்ளுவர் அங்கே படம் இருந்தது, அதில் என்ன இருந்தது? என்ன இருந்தது? அதுக்கு நீங்கள் பேர் சொல்லுங்க.
என்ன இருந்தது?
பூணூல் இருந்ததுங்க, பூணூல் இருந்தது. ஆடை எப்படி நீங்க எடுத்து பாருங்க, கூகுளை சர்ச் பண்ணி பாருங்க, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க.
அதற்கான ஆதாரம் நான் கூகுள் சர்ச் எல்லாம் நான் ஃபேக்ட் செக்கிங் பண்ண விஷயத்தை தான் நான் கேட்பேன்.
67 அண்ணா அவர்கள் பதவியேற்கின்ற போது என்ன படம் இருந்து நீங்க பாருங்க.
ஃபேக்ட் செக்கிங் பண்ண விஷயத்தை தான் பேசுவேன்.
56 அண்ணா கயிறு கட்டியிருந்தாரு, அதை அடுத்த ஆளு
நீங்க அதுக்கூட வரல பேச, நம்ம அதுக்கான
ஏங்க இதெல்லாம்
ஆடை
விவரத்துக்குள்ள
சும்மா நீங்க வந்து
மாத்திட்டு
போவேனா
மேம்போக்கு அப்படிலாம்
முடியுமா?
பேசுவோம் பேசுவோம்.
பேசாதீங்க நீங்க.
என்னங்க?
அந்த